ஓம். பெரியபுராணம் இது சேக்கிழார் பெருமான் அவர்களால் எழுதப்பட்ட நூலாகும். சமய குலவர்கள் நால்வருள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களால் இயற்றப்பட்ட திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை முதல் நூலாக கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். நாயன்மார்கள் எப்படி பக்தி செய்து சிவனருளை பெற்றார்கள் என்ற அவர்களின் வாழ்க்கையை கூறும் நூலாகும். இருபத்தி ஏழாவது புராணம் திருநீலநக்க நாயனார் புராணம். சோழ வளநாட்டில் சாத்தமங்கை என்னும் காவிரியின் தென்கரையில் உள்ள இடத்தில் அந்தணர் மரபில் தோன்றியவர் திருநீலநக்க நாயனார். சிவ பூஜையையும் அடியவர்கள் பூஜையையும் ஒருங்கே செய்த சிறப்பினை உடையவர் இவர். இவர் திருஞான சம்பந்தரின் அன்பிற்கு பாத்திரமானவர். அவருடன் இறை அருள் பெற்ற பெருமையை உடையவர் ஆவார். மலர்ந்த தாமரை மலர் மீது மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற வளம் நிறைந்த நாடு, நெற்பயிர்கள் விளைந்து பயன் தரும் நாடு சோழ நாடு ஆகும். மங்களங்கள் பொருந்திய அந்த நாட்டில் சிறப்பு வாய்ந்த ஊராக இருந்தது திருச்சாத்தமங்கையாகும். பல வளங்கள் பெற்ற அந்த ஊரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர் நீலநக்கர். வேதங்களின் உட்பொருள் கங்கைவார் சடையனையும் அவர்தம் அடியவர்களையும் பணிந்து போற்றுவதே என்ற உண்மையினை தெரிந்து அன்பு மிகுதியால் அந்த இரு பணிகளையும் தலைமேல் கொண்டு வாழ்ந்து வந்தார். மெய்ப்பொருளை உணர்த்தும் சிவ ஆகம நெறி நின்று நாள்தோறும் சிவபெருமானை வணங்கி பூஜித்து சிவ அடியார்களுக்கு உணவு செய்து அவர்களுக்கு பரிமாறி அனைத்து வகைகளும் அவர்களுக்கு பணிவிடை செய்து வாழ்ந்தார். இப்படி அவர் வாழ்ந்து வரும்பொழுது ஒரு திருவாதிரை நாளன்று சிவ பூஜையை முடித்த பின்னர் மிக்க பழமையான அயவந்தி என்னும் திருக்கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானை அர்ச்சனை செய்து வணங்க எண்ணினார். தன்னுடைய இல்லத்திலிருந்து பூஜைக்கு தேவையான பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியுடன் திருக்கோயிலை வந்து அடைந்தார். அயவந்தி கோவிலுக்குள் சென்று அங்குள்ள சிவபெருமானின் திருவடிகளை வணங்கி பூஜை செய்ய தொடங்கி தனக்கு துணையாக வந்த மனைவி வேண்டிய பூஜை பொருள்கள் எல்லாம் எடுத்து தர மிக உயர்வான பூஜையினை திருநீலநக்கர் மேற்கொண்டார். சிவபூஜை முடிவுற்ற நிலையில் அன்பு நிரம்ப பெற்ற திருநீலநக்கர் கோவில் திருச்சுற்றை வலமாக வந்து வணங்கி நான்கு வேதங்களும் தேடுவதற்கு முடியாத சிவனுடைய திருவைந்தெழுத்தை உள்ள அன்புடன் நினைத்து வழிபட்டார். திருவைந்தெழுத்தான நமசிவாய என்ற மந்திரத்தை திருநீலநக்கர் பக்தியுடன் எண்ணி தியானித்த பொழுது சிலந்தி ஒன்று தன் வலையிலிருந்து நழுவி மேரு மலையை வில்லாக கொண்ட இறைவனது சிவலிங்க திருமேனியின் மீது தவறி விழுந்தது. சிவலிங்கத்தின் மீது சிலந்தி விழுந்ததைக் கண்ட திருநீலநக்கரின் மனைவியார் விரைந்து வந்து தாயன்பு மிக்கவளாய் சிவன் திருமேனி மீது விழுந்த சிலந்தியை விலகிச் செல்லும் வகையில் நீருடன் சேர்ந்த தன்னுடைய வாயால் ஊதினார். தன்னுடைய மனைவி செய்த இந்த செயலை கண்டு திருநீலநக்கருக்கு மனம் பொறுக்கவில்லை. அதாவது எச்சில் நிறைந்த வாயால் ஊதி சிவலிங்கத்தின் மீது மனைவியின் எச்சில் தெரித்து விட்டது என்று அவர் வருந்தினார். உடனே அவர் தன்னுடைய மனைவியை பார்த்து, ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்க, அதற்கு அவருடைய மனைவி, சிலந்தியானது இறைவனின் திருமேனி மீது விழுந்தது, அதை நான் ஊதி விளக்கினேன் என்று கூறினார். திருநீலநக்கருக்கு தன்னுடைய மனைவியின் செயலை ஒத்துக்கொள்ள முடியவில்லை. பூஜை செய்யும் முறையில் இந்த செயல் தகாதது என்ற எண்ணத்துடன் தன்னுடைய மனைவியை விட்டு நீங்க எண்ணம் கொண்டார். ஒளி வீசும் சடைமுடியினை உடைய இறைவனின் திருமுடியில் விழுந்த சிலந்தியை வேறு ஏதாவது ஒரு வகையில் நீக்க முயலாமல் வாயில் உள்ள எச்சில் படுமாறு நீக்கிய உன்னை நான் துறந்து விட்டேன் என்று கூறினார். அவருடைய மனைவி என்ன செய்வது என்று தெரியாமல் விலகி நின்றார். உடனே திருநீலநக்கர் தாம் மட்டும் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி வந்தார். மிகவும் பயந்த அவருடைய மனைவியார் இறைவனின் திருக்கோயிலிலேயே தங்கிவிட்டார். திருநீலநக்கர் அன்றிரவு தன்னுடைய வீட்டில் தனியாக இருந்தார். தனியாக தன் வீட்டில் படுத்திருந்த திருநீலநக்கரின் கனவில் அயவந்தியில் உறையும் கங்கைவார் சடையான் தோன்றி தன்னுடைய திருமேனியை காட்டி திருநீலநக்கரின் துணைவியார் பரிவுடன் ஊதிய இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களிலெல்லாம் சிலந்தியால் ஏற்பட்டிருந்த கொப்புளங்கள் இருப்பதை காட்டினார். தான் கண்ட கனவினை உண்மை என்று எண்ணி அச்சத்துடன் இறைவனை துதித்து காலையில் விழித்தெழுந்து இறைவனை துதித்து ஆடியும் பாடியும் தொழுதும் அவருடைய திருவருளை எண்ணி அழுதார். காலையில் விடிந்ததும் அயவந்தியில் உள்ள திருக்கோயிலுக்கு விரைவாகச் சென்று இறைவனின் திருவடியில் விழுந்து வணங்கி தன்னுடைய மனைவியை உடன் அழைத்துக் கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வந்தார். தொடர்ந்து முன்பை விட மகிழ்ச்சியாக தன்னுடைய பூஜையை செய்து வந்தார். அப்படி அவர் வாழ்ந்து வரும்பொழுது சீர்காழியில் அவதாரம் செய்த திருஞான சம்பந்தருடைய பெருமைகளை அவர் கேட்டு அவருடன் சேர்ந்து வாழும் ஆசையை கொண்டார். ஞான சம்பந்தரை பணிந்து வணங்க வேண்டும் என்று அவர் எண்ணிக்கொண்டிருந்தார். அப்பொழுது திருஞான சம்பந்தர் சிவபெருமான் இருக்கும் இடங்கள் எல்லாம் சென்று வணங்கிக் கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்படி அவர் வரும்போது திருச்சாத்தமங்கை திருத்தலத்திற்கு அவர் வந்தார். அவருடன் திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவருடைய மனைவியான மதங்க சூளாமணியாரும் மற்ற தொண்டர்களும் உடன் வந்தார்கள். இதை அறிந்த திருநீலநக்கர் மிகவும் மனம் மகிழ்ந்தார். அந்த ஊரையே அழகாக அலங்கரிக்கச் செய்தார். சிவனடியார் கூட்டத்துடன் வந்த திருஞான சம்பந்தரை எதிர் சென்று வரவேற்ற திருநீலநக்கர் மகிழ்ச்சி மிகுதியால் ஆடியும் பாடியும் தொழுதும் திருஞான சம்பந்தரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்தார். திருஞான சம்பந்தருடைய சிறப்பிற்கு ஏற்ற வகையில் அவருடன் வந்திருந்த அடியவர்களும் விரும்பி உண்ண தேவையான அனைத்து உணவுகளையும் சமைத்து பரிமாறினார். ஞான சம்பந்தரும் அவருடைய அடியவர்களும் உணவு உண்ட பின் மாலை பொழுதில் சூரியன் மறைந்தான். ஞான சம்பந்தரும் மற்றவர்களும் தங்களுடைய வீட்டில் தங்குவதற்குண்டான ஏற்பாட்டை திரு நீலநக்கர் செய்தார். உணவு உண்ட பின் திருஞான சம்பந்தர் திரு நீலநக்கரை தன்னிடம் வருமாறு அழைத்தார். திருநீலநக்கரும் விரைந்து வந்து ஞான சம்பந்தரின் அடிபணிந்து நின்றார். ஞான சம்பந்தர் திருநீலநக்கரை பார்த்து திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தங்குவதற்குரிய இடத்தினை ஏற்பாடு செய்து தருமாறு கூறினார். அதை கேட்டு மகிழ்ச்சியுற்ற திருநீலநக்கர் தன் இல்லத்தில் இருந்த வேதிகையின் அருகில் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தன்னுடைய துணைவியாருடன் தங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்தார். மறுநாள் பொழுது விடிந்த பிறகு திருநீலநக்கரின் வீட்டில் தங்கியிருந்த சம்பந்தர் எழுந்து திருநீலநக்கரை பாராட்டி அயவந்தியில் இருக்கும் இறைவனின் திருப்புகழை திருப்பதிக மாலையால் சிறப்பித்து பாடினார். இறைவன் முன்பாக திருப்பதிக மாலையினை பாடி இறைவனின் திருவடியினை பணிந்து போற்றிய ஞான சம்பந்தர் தன்னுடைய நட்பை திருநீலநக்கருக்கு தெரிவித்துவிட்டு மேலும் தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்தார். சாத்த மங்கையிலிருந்து திருஞான சம்பந்தர் புறப்பட்ட நிலையில் அவருடன் தொடர்ந்து செல்லும் ஆசையால் திருநீலநக்கர் அவரை பின்பற்ற நினைத்தார். ஆனால் ஞான சம்பந்தர், நீ சாத்தமங்கையில் தங்கியிருந்து சிவ பணிகளை தொடர்ந்து செய் என்று ஆணையிட்டதால் அவர் அங்கேயே தங்கினார். வேதியர் குலத்தில் உதித்த திருநீலநக்கர் குற்றமற்ற பூஜையினை நாள்தோறும் தொடர்ந்து செய்து ரிஷப வாகனரின் புதல்வரான ஞான சம்பந்தரின் திருவடிகளை சிறப்புடன் போற்றி வணங்கி வந்தார். ஞான சம்பந்தர் சென்று வணங்கிய இடங்களுக்கு இடையிடையில் இவரும் சென்று அவரை கண்டு தரிசித்து அந்த கோவிலையும் வணங்கிவிட்டு வருவார். இவ்வாறு சிறப்புடன் வாழ்ந்து வரும்பொழுது திருநீலநக்கர் திருஞான சம்பந்தரின் திருமணச் செய்தியை அறிந்து அங்கு சென்று திருஞான சம்பந்த பெருமானுடன் வைகாசி மூல நாளில் இறைவனின் திருவடியை சென்று சேர்ந்தார். சிறப்புடைய சிவபூஜையில் சிறந்தவரான திருச்சாத்தமங்கையில் தோன்றிய முதன்மை சிறப்பினை உடைய திருநீலநக்கரின் திருவடிகளை வணங்குவோமாக. ஓம் ஓம். சர்வம் சிவார்ப்பணம்.